Hello viewers, welcome to Aleena's Cooking channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி உருளைக்கிழங்கு பொரியல். இந்த உருளைக்கிழங்கு பொரியலில் சோம்பு கீரை போட்டு செய்ய போகிறோம். பாருங்கள், இதுதான் சோம்பு கீரை. இந்த கீரையை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அடுத்து உருளைக்கிழங்கை இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கணும். சோம்பு கீரையை நல்லா கழுவி பொடிசாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெங்காயம் ஒன்று கட் பண்ணி எடுத்துக்கணும். 2 காஞ்ச மிளகா, கருவேப்பில்லை இதெல்லாம் எடுத்து நம்ம தாளிக்கிறதுக்காக வச்சுருக்கோம். ஒரு கடாயை எடுத்து ஸ்டவ் மேலே வச்சு ஹீட் பண்ணிக்கலாம். கடாய் சூடு ஆனதும் நல்லெண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். எண்ணெய் சூடான பிறகு கடுகு போட்டுக்கணும். இந்த கீரையில் நிறைய சத்துக்கள் இருக்குது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. கடுகு போட்டாச்சு. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்ச வெங்காயம் ஆட் பண்ணிக்கணும். கூடவே கருவேப்பிலை, காஞ்ச மிளகாவை சேர்த்துக்கணும். நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கணும். நார்மலாக நம்ம எப்படி உருளைக்கிழங்கு பொரியல் செய்வோமோ அதே மாதிரி செஞ்சு கடைசியில் சோம்பு கீரையை ஆட் பண்ணி குக் பண்ணிக்கணும். வெங்காயம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு தேவையான அளவு உப்பு, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இந்த உருளைக்கிழங்கை நல்லா குக் பண்ணிக்கணும். ஒரு மூடி போட்டு குக் பண்ணிக்கலாம். சோம்பு கீரை நான்வெஜ் சமையலையும் நம்ம போட்டு சேர்த்துக்கலாம். இந்த சோம்பு கீரை நல்லா ஒரு ஃப்ளேவர் இருக்கும். கொஞ்சமாக ஆட் பண்ணாலே போதும். இப்போ இந்த உருளைக்கிழங்கு நல்லாவே குக் ஆயிடுச்சு. சோம்பு கீரையை சேர்த்துக்கிறோம். சோம்பு கீரை சேர்த்த பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு 2-3 மினிட்ஸ் குக் பண்ணிக்கலாம். கீரையெல்லாம் நல்லா வெந்துடும். அவ்வளோதான், சூப்பரான உருளைக்கிழங்கு சோம்பு கீரை பொரியல் ரெடி.
நம்ம முட்டை ஆம்லேட் செய்யும் போது அதிலேயே கொஞ்சம் சோம்பு கீரையை சேர்த்துக்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி கொஞ்சமாக நம்ம சோம்பு கீரை சேர்த்து ஆம்லேட் பண்ணி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கிட்ஸ்க்கும் ரொம்ப நல்லது உடம்புக்கு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி செஞ்சு சாப்பிடுங்க. அப்படியே எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய், thank you.